ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி ஸ்டைலில் ஒரு மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மட்டன் வந்து கல அலம்பி நம்ம வே தண்ணி ஊற்றாமல் குக்கரில் அப்படியே வேக வச்சுட்டு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே மூணு மூணு ஸ்பூனுங்க போட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்குங்க. இது நல்லா ஒரு பெரட் பெரட்டணுமா, பெரட்டின பிறகு இப்படி தான் இருக்குது. இதில் இதில் இவ்வளோ தண்ணி வந்திருக்கு ஆல்ரெடி. இது வந்து மட்டன் மசாலா, கரம் மசாலா, வீட்டிலே அரைச்ச மசாலா இது. இது ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம மல்லி வந்து மல்லித்தழை வந்து நல்லா வதக்கலாம். அது குக்கர் போட்டுடலாம். இது வந்து நல்லா மல்லித்தழை வதக்கி அதில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் தாளிப்பு, இது வந்து தாளிப்புன்னு சொல்லுவாங்க. தாளிப்பு செய்கிறோம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி ஒரு பத்து வெங்காயத்தை போல் பொடிசாக கட் பண்ணி வெங்காயம், கடுகு, அதுக்கப்புறம் கறிவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இது ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டுருக்கு. யாருக்கெல்லாம் மட்டன் குழம்பு பிடிக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. பக்கத்தில் கிண்ணத்தில் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் எண்ணெய், அதே பாத்திரத்துலேயே எண்ணெய், சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோவுக்கு போல் எடுத்துக்கணும். நாங்கள் ஒன்றரை கிலோ மட்டன் எடுத்துருக்கோம். இது வந்து அந்த தாளிப்பு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி தான் போட்டோம். ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. அப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகா போட்டு வதக்கி இந்த இந்த குழம்புல இது எல்லாமே சேர்த்துடலாம். நல்லா சேர்த்து கலந்து விடுங்க. கலந்து விட்ட பிறகு குக்கர் போட்டு விசில் விட்டுடலாம். ஒரு ஆறு இல்லை டு ஏழு விசில் வைப்போம். ஏழு விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்பு நல்லா வெந்துடுச்சு. வெந்த பிறகு இது வெறும் தேங்காய் மட்டும் மைய அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இது அந்த குழம்பு தான். டேஸ்ட்டு பார்த்தாச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணோம். உப்பு கரெக்டாக இருந்தது. அந்த இருந்த கொஞ்சம் தேங்காவும் கொஞ்சம் போட்டாச்சு. போட்டு இதையும் வச்சு டேஸ்ட்டு பார்த்தாச்சு. அம்மா நல்லா ஊதி கொடுக்காங்க சூடாக இருக்குன்ட்டு. கை இப்படி தட்டையாக பிடிச்சிட்டேனா, அதனால இப்படி குழுமுக்கா பிடி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதையும் வந்து நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த தாளிப்பு வந்து அதில் போட்டாச்சு. நம்ம நல்லா தாளிப்பு போட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விடுங்க. இன்றைக்கி சண்டே உங்கள் வீட்டிலலாம் என்ன லஞ்சுன்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில். குழம்பு நல்லா கிரேவி மாதிரி வந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து திருநெல்வேலி சைடில் இப்படி தான் வைப்பாங்க இந்த குழம்பு. நீங்களும் ஒரு வாட்டி கண்டிப்பாக நீங்களும் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து பாஸ்மதி ரைஸ் தான் நாங்கள் சாதம் வடித்தோம். அப்போ தான் இந்த குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. நீங்கள் நார்மலாக அரிசியே போட்டு வடிக்கலாம். ஹாப்பி சண்டே. எல்லோரும் சண்டே எப்படி போச்சு, என்ன செஞ்சேன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.